எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் naivedyam recipe kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அவலை அடிக்கனமான கடாயில் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் மொறுமொறுன்னு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பொட்டுக்கடலை ஒரு அரை டம்ளர், எந்த கப்பில் எந்த டம்ளரில் அவல் எடுக்கிறீங்களோ அதுலேயே அரை டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. அதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றினதும் கால் டம்ளர் பாசிப்பருப்பு, அதையும் வாசம் வர வரைக்கும் நல்ல கலர் மாதிரி நல்லா வறுபடணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன், அதையும் நல்லா வறுத்துக்குவோம். கால் மூடி தேங்காயை விப்பர் மோடில் இது போல் நான் பூவாக அடித்து எடுத்துக்கிறேன், நீங்கள் துருவி கூட எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அரை டம்ளர் தேங்காய் பூவை நல்லா வறுத்துக்குவோம்.
தேங்காயை தவிர.
மற்ற எல்லா பொருளையும் 3 ஏலக்காய் விதைகள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் மற்ற naivedyam recipes video link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அவல் எடுத்து அதே டம்ளரில் நுணுக்குன வெல்லமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அளவு சரியாக இருக்கும். அதே கடாயில் சேர்த்துட்டு 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வெள்ளை கரைசல் ரெடியானால் போதும். வெள்ளை கரைசலை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் அதே கடாயை சுத்தம் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு வெள்ளைக்கரைசலை சேர்த்துட்டு கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்ச மாவை சேர்த்துடலாம். வறுத்து வச்ச தேங்காயும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்ததும் கொஞ்சம் நெய் சேர்த்து எல்லாத்தையும் மாவை ஒன்று சேர்த்துட்டு நம்ம இதை 3 விதமாக செய்துக்கலாம். பிடி கொழுக்கட்டையாகவும் நல்ல லட்டு மாதிரியும் செய்துக்கலாம், மோதகமாகவும் செய்துக்கலாம். பிடி கொழுக்கட்டையும் லட்டு உருண்டையாகவும் மோதகமாகவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.